நாமத்தில் உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். மணமக்கள் அவர்களை வாழ்த்துவையும் ஆசீர்வதிக்க வந்தால் நம்ம கூடியிருக்கிறோம். ஆலயத்திலே அருமையான போதக பிதாக்கள் ஆராதனை நடத்தி அவங்களுக்கு திருமண ஒப்பந்தத்தை அவங்க தீர்மானம் எடுக்கவும் அவங்களை ஆசீர்வதித்து ஜெபித்திருக்கிறாங்க. அங்கே தேவ செய்தியும் சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால் நான் ஒரு பெரிய பிரசங்கம் செய்ய போவதில்லை. நிறைய பிரசங்கத்தை கேட்டுக்கிட்டே இருந்தால் நிறைய ஆண்டவர் கே கேட்க ஆரம்பிச்சிருவார். அதுவும் ஆபத்து தான். அதனால் நான் வந்து ஒரே ஒரு வசனம் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிட்டு ஜெபம் பண்ணி நம்ம முடிக்க போகிறோம். இன்றைக்கி வாசி கேட்ட பகுதியில் கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனம். பெரும்பாலும் நிறைய திருமணத்தில் அந்த வசனத்தை வாசித்து வாழ்த்துவார்கள். எதற்காக திருமணம்? இந்த பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும். எதுக்கு இவ்வளோ பணம் செலவு பண்ணி இவ்வளோ காரியத்தை செய்கிற, விருந்து பண்ணுவது, ட்ரெஸ் எடுப்பது, அவங்கள அலங்காரம் பண்ணுவது எல்லாம் எதுக்காக? இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கணும், அவங்க மன மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். எல் அதுக்கு தான் எல்லாமே ரெண்டு குடும்பத்தின் பெற்றோரும் அதுக்கு தான் பிரயாசப்படுறாங்க, செய்கிறாங்க. எதற்காக? பிள்ளைகள் சந்தோஷமாக இருக்கணும், அதுதான் நம்முடைய நோக்கம். இன்றைக்கு நாம் ஏன் கூடி வந்திருக்கிறோம்? இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மனமகிழ்ச்சியாய் அமைய வேண்டும். அவர்களை வாழ்த்துவதற்கும் ஜெபிப்பதற்கும் நம்ம கூடி வந்திருக்கிறோம். அதனால இந்த வசனத்தை அவங்க ஆழமாக பதித்து கொண்டு கர்த்தருக்குள் எப்பொழுது சந்தோஷமாக இருங்கள். கர்த்தருக்கு வெளியில நீங்க சந்தோஷத்தை தேடுனீங்கன்னா மெய்யான சந்தோஷத்தை காண முடியாது. வேலையில, வருமானத்துல, பணத்துல, உலக பெருமையில சந்தோஷத்தை தேடுனீங்கன்னா அந்த சந்தோஷம் பூரணமாக இருக்காது. இயேசுவுக்குள்ள, கர்த்தருக்குள்ளதான் ஒரு பூரணமான சந்தோஷம் இருக்கிறது. அதனால கர்த்தருக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும். அது என்ன சந்தோஷம்? இயேசு எங்க கூட இருக்கிறாரு, அவர் எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் எங்களோடு இருந்து நடத்துகிறார், எங்களுக்கு போதுமானவராய் இருக்கிறார், எங்களை வழி நடத்துகிறார், எங்களுக்கு ஆலோசனை தருகிறார், எங்களுடைய தேவைகளை சந்திக்கிறார், நாங்கள் கூப்பிடும் போது உதவி செய்கிறார். இந்த உலக வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனை போராட்டத்தில் எங்களுக்கு அற்புதம் செய்து நடத்துகிறார். அந்த இயேசுக்குள்ள வாழ்ந்து சந்தோஷமான ஒரு வாழ்க்கை அமைத்துக் கொள்வது. இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து இதுவரை தனித்தனியாக பயணித்தார்கள். இந்த மகன் வாலிப மகன் என்று அழைக்கப்பட்டு தனியாக அவருடைய வாழ்க்கை அவர் போய்கொண்டிருந்தது. பெற்றோர் இருக்கிறாங்க, பேரண்ட்ஸோட தான் குடும்பம் என்பது அப்படிதான். இந்த மகளுக்கு பெற்றோர் இருந்தாலும் அவள் தனியாக ஒரு தீர்மானம் எடுக்க செய்ய அப்பா அம்மாட்ட வந்து நான் அப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், சரி மகள் நினைக்கிறபடி செய்யுன்னு சொல்லுவாங்க. மகனும் வந்து தீர்மானம் எடுத்தால் சரி நல்லதாக இருந்தா செய் மகனேன்னு சொல்லிடுவாங்க. ஆனால் இப்போ ரெண்டு பேர் ஒருமனப்பட்டாங்க. தனித்தனியாய் பிரயாணப்பட்ட ரெண்டு பேர் இன்றிலிருந்து ஒன்றா பிரயாணப்பட போகிறார்கள். இனி தனித்தனியாக தீர்மானம் எடுக்க முடியாது, தனித்தனியாக ஒரு முடிவெடுக்க முடியாது. ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு முடிவெடுத்தால்தான் அங்கே ஆசீர்வாதம் சமாதானம் இருக்க முடியும். அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு புதிய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது ஒரு காரியத்தில் ரொம்ப கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். நான் உங்களுக்கு என்ன சொல்லி ஜெபிக்க வேண்டும் என்று ஆண்டவரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் ஒரே ஒரு வசனத்தை எனக்கு கண்முன்னால நிறுத்தி இதை சொல்லி ஜெபம் பண்ணு என்று ஆண்டவர் கட்டளையிட்டார். என்னுடைய பழக்கம் அது. ஒரு ரெண்டு நிமிஷம் பிரசங்கம் பண்ணாலும் ஆண்டவர்கிட்ட கேட்பேன், என்ன சொல்லணும் ஆண்டவரேன்னு சொல்லி. அதன்படி ஆண்டவர் சொன்ன வார்த்தை இது வித்தியாசமாக எனக்கே தெரிந்தது. திருமண வீட்டுக்கு சம்பந்தமெல்லாம் இருக்குதே என்று தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன். நீ இதை சொல்லு, சம்பந்தமோ சம்பந்தம் இல்லை, அது என்னுடைய காரியம் என்று. ஆண்டவர் என்ன சொன்னார்? மத்தேயு ஆறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனம், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் தேடுங்கள், அப்பொழுது எல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும். இந்த மணமக்களுக்கு ஆண்டவர் இயேசு சொல்லுகிற ஆலோசனை, உங்களுக்கு எல்லாம் கொடுக்கப்படும், உங்களுடைய வாழ்க்கையில் எந்த குறையும் இருக்காது. சுகம், ஆசீர்வாதம், உயர்வு, நன்மை, எல்லா ஆசீர்வாதமும் உங்களுக்கு அருளப்படும். ஆனால் அதற்கு என்ன ரகசியம்? முதலாவது தேவனுடைய ராஜ்யம், முதல் இடம், ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ், முதல் இடம் யாருக்கு நீங்க கொடுக்குறீங்க, அதை வச்சுதான் உங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதம். இயேசு சொல்லுகிறார் மனிதர்களுக்கு அந்த அந்த மத்தேயு ஆறாம் அதிகாரத்தில் பேசும்போது, நாளைக்காக கவலைப்படாதுங்க, உனக்கா உணவுக்காக கவலைப்படாதிருங்க, உடைக்காக கவலைப்படாதிருங்கன்னு நிறைய காரியம் சொல்றார். கவலைப்படாதிருங்கள் என்று. இன்றைக்கு கவலை இல்லாத மனுஷனை பார்க்க முடியுதா? உங்களை பார்க்க சந்தோஷமா தெரியும். தனியாக வந்து நீங்கள் பேசுனீங்கன்னா, பிரதர் இந்த மாதிரி ஒரு பாரம் ஜெபம் பண்ணுங்க, இந்த மாதிரி ஒரு கவலை, எல்லா மனுஷனுடைய உள்ளத்துல ஏதோ ஒரு காரியத்தை குறித்த கவலை இருக்கிறது. அப்ப கவலை இல்லாம வாழ முடியுமா? வாழ முடியும். கவலையின் அடிமதனத்தில் நம்ம இருப்பதே ஒரு பாவம். கவலைக்குள்ளே ஒரு மனிதன் சிக்கியிருந்தா பாவத்தில் இருக்கிறான் என்ற அர்த்தம். ஆண்டவர் சொல்றார், நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படக்கூடாது. உங்களை பார்த்து ஆண்டவர் சொல்றார், இப்ப என்னைக்கு எப்படி சந்தோஷமா இருக்கிறீங்களோ, இன்னும் ஆறு மாசம் கழிச்சு, ஒரு வருஷம் கழிச்சு, அஞ்சு வருஷம் கழிச்சு கேட்டாலும் நாங்க கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லணும். இல்லை எங்களுக்கு ஒரு பிரச்சனை, ஒரே கவலையா இருக்குது, துக்கமா இருக்குது, இந்த வார்த்தை சொல்லக்கூடாது. அது ஆண்டவர் விரும்புகிறார். கவலைக்கோடு ஒரு மனிதன் வாழ்ந்தால் அது கூட ஒரு பாவம் என்பதை கிறிஸ்தவர்கள் உணர வேண்டும்.
என்ன கவலையை மாற்றுகிற ஒரு ஆண்டவர் இருக்கிறார். கவலை இல்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். கவலை இல்லாத வாழ்க்கை வாழ என்ன செய்யணும்னு எழுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் கையில வைத்து கொண்டு கவலையிலேயே வாழ்ந்து கொண்டிருந்தால் பாவத்திலே வாழ்கிறோம் என்று அர்த்தம். முதல்ல அதை விளங்கி கொண்டு கவலையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள வேண்டும். நீங்க உங்களுடைய வாழ்க்கையில கவலை இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். எதை குறித்தும் கவலைப்படக்கூடாது. அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். எதை குறித்து எப்படிங்க கவலைப்படாமல் இருக்க முடியும்? நான் சொல்லட்டும், ஒரு சமயம் சிங்கப்பூர் தேசத்துக்கு நாங்கள் போயிருந்தோம். நானும் என்னுடைய மனைவி இயேசு பிடிக்கிற டீம் எல்லாம் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு குடும்பத்தார், எனக்கு தெரிந்த நல்ல குடும்பம். அந்த சகோதரர் சயின்டிஸ்டாக வேலை செய்கிறார் சிங்கப்பூரில். மனைவிக்கு வேலை கிடையாது. அவங்க வந்து என்ஜினியரிங் முடிச்சிருந்தாலும் குழந்தையை வளர்க்குறதுக்கு வீட்டில் இருந்து குழந்தையை கவனித்து கொண்டாள். நல்ல குடும்பம், நல்ல ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகள், ஆசீர்வாதமான குடும்பம். எங்களை எப்படியாவது வீட்டுக்கு சாப்பிட வரணுங்கன்னு கேட்டதுனால நானும் என் மனைவி எங்களுடைய டீம் நாலஞ்சு பேர் போயிருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக வரவேற்றாங்க. அந்த மகள் எப்பவும் சிரிச்சுக்கிட்டே இருப்பாள், சந்தோஷமாகவே இருப்பாள். அது மாதிரி சந்தோஷமாக வரவேற்றாங்க. நான் கேட்டேன், எப்படி இருக்கிறீங்க, கணவருடைய வேலையெல்லாம் எப்படி இருக்குன்னு விசாரித்தா, அது கணவருக்கு ஆறு மாசமாக வேலை இல்லை அப்படின்னு சொன்னாள். நீ யோசித்து பாருங்க, மணமகன் வெளிநாட்டில் வேலை செய்கிறார், கல்யாணம் பண்ண போய் வேலை இல்லாமல் போச்சுன்னா என்ன ஆகும்? கவலை வந்துடும்ல. அப்படி ஆகாது. உடனே இவரே இப்படி சொல்லிவிட்டாருன்னு நினைக்காதங்க. கர்த்தர் உயர்த்துவார், ஆசீர்வாதமாக தான் வைப்பார். அதான் சொல்ற ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஆறு மாசமா வேலை இல்லை சிங்கப்பூர்ல, அந்நிய தேசத்துல வீட்டை வாடகை கொடுக்கணும், சின்ன கை குழந்தை இருக்குது, பாலுக்கு எவ்வளோ செலவாகும், சாப்பிடணும். எங்களை கூப்பிட்டு விருந்து பண்ணுறாங்க, சந்தோஷமா இருக்கேன். நான் அவளை கூப்பிட்டு கேட்டேன், ஆறு மாசமா கணவருக்கு வேலை இல்லைன்ற, என்னென்ன வேலை தேடிக்கிட்டு இருக்கிறோம் தருவார், இது இந்த வேலை இல்லை, அவ்வளோதான். எப்படி இருக்கா அப்படி அப்படின்னு கேட்டால், ஹாப்பியாக இருக்கேன், ஜாலியாக இருக்கா. அவ சொன்ன வார்த்தை ஜாலியாக இருக்கிறாங்கள் அப்படின்னா. என்ன நீ சொல்கிற இப்படி ஆறு மாசமா வேலையில் வருமானமே இல்லை. நாங்கள் என்ன இந்த வேலையை நம்பியா இருக்கிறோம்? நாங்கள் இயேசுவை நம்பி இருக்கிறோம். எங்களை அவர் கைவிடலை, எங்களை நடத்துகிறார், வேலை தருவார், அவ்வளோதான். ஆறு மாசமா வேலையே இல்லை, நாங்கள் என்ன பண்ணுறது? அந்நிய தேசத்தில் கவலைப்படவும் இல்லை, அளவும் இல்லை. இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை, இதுதான் இயேசுக்குள் வாழ்கிற ஒரு வாழ்க்கை. இப்போ பாருங்க, லண்டனில் அவங்க இங்கிலாந்தில் நல்ல வேலை, குடும்பமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. அது மாதிரி உங்கள் வாழ்க்கையில் அப் அண்ட் டவுன் வரும். குடும்பத்தில் வாழ்க்கையில் போகும்போது சில வியாதிகளை சந்திக்க வேண்டியது வரும், சில தோல்விகளை சந்திக்க வேண்டியது வரும், சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது வரும், சில தேவைகள் வரும். இது மாதிரிலாம் வரும்போது என்ன செய்யறது? கவலைப்படாதங்க, கலங்காதங்க. ஆண்டவர் சொல்றார், நான் கூட இருக்கேன்ல, உங்க கூட இயேசு இருக்கிறார்ல, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நீ எனக்குள்ள சந்தோஷமா இருங்க, நான் பார்த்து கொள்வேன். அதான் கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது. ஆண்டவர் சொல்றாரு, முதலாவது தேவனுடைய ராஜ்யம் அவருடைய நீதி. உங்க வாழ்க்கையில யாருக்கு முதலிடம் கொடுக்குறீங்க, அதான் ஆண்டவர் பார்க்கிறார். அப்போ உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை வந்தா முதலாவது நீங்க யாருக்கு தெரியப்படுத்துறீங்க, முதலாவது யாருக்கு சொல்லுறீங்க, முதலாவது யாருக்கிட்ட போறீங்க? பெரும்பாலும் நிறைய பேர் ஜெபிக்க வரும்போது வியாதி கஷ்டம்னு வருவாங்க. வியாதிப்பட்டு வந்தால் ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு, அப்போ நாங்கள் அங்கே போனோம், இங்கே போனோம், அந்த இடத்துக்கு போனோம், ஆஸ்பத்திரி போனோம், எல்லா இடத்துலையும் கைவிட்டுட்டாங்க. கடைசியாக ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம். இயேசுக்கு எத்தனாவது இடம்? கடைசி. கிறிஸ்தவங்க கடைசியாக நாங்கள் ஜெபம் பண்ண வந்திருக்கிறோம். முதல்லலாம் ஜெபம் பண்ண வந்திருக்கணும். அப்போ இயேசுக்கு எத்தனாவது இடம் கொடுக்குறோம்? எல்லாம் பார்த்துட்டு முடியாதுன்ன உடனே கடைசியாக நான் வந்திருக்கிறேன் இயேசுகிட்ட ஜெபம் பண்ண. கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவங்க பரவாயில்ல, ஆனால் கிறிஸ்தவங்களே இப்படி தான் நம்ம வாழுகிறோம். எல்லாத்தையும் முயற்சி பண்ணுறோம், அங்கே இங்கே அவர்கிட்ட இவர்கிட்ட எல்லாம் தோல்வியான உடனே வேறு வழியே இல்லை, கடைசியாக ஜெபம் பண்ண. ஆண்டவர் சொல்லுவார், எனக்கு நீ முதலிடம் கொடுக்காம கடைசி இடம் தந்திருக்கிறியே, நான் உன்னை எப்படி ஆசீர்வதிக்கிறது? அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடுங்க. உங்க வாழ்க்கையில என்ன வந்தாலும் முதலாவது அவருக்கு தெரியப்படுத்தணும். அதிகாலை எழும்பி முதலாவது அவரோடு பேசணும், முதலாவது இயேசுவோடு பேசணும், அதன் பிறகுதான் மனிதரோடு பேசணும். ஒரு பிரச்சனை வந்தா அப்பா அம்மாவுக்கு சொல்லக்கூடாது, முதலாவது அவருக்கு தெரியப்படுத்தணும். ஒரு நெருக்கம் வந்தா முதலாவது முழங்கால் படிட்டு முதலாவது இயேசுவுக்கு சொன்ன பிறகுதான் வேற யாருக்கும் நீங்க சொல்லணும். இயேசுவோடு பேசின பிறகுதான் மனிதரோட பேசணும். அவருக்கு தான் முதலிடம். இந்த மாதிரி இயேசு சொன்னபடி வாழ்க்கையை அமைத்து கொண்டால் உங்க வாழ்க்கையில் எப்பவுமே சந்தோஷம் இருக்கும், எப்பவுமே மன மகிழ்ச்சி இருக்கும். எத்தனை போராட்டம் வரலாம், சுழல் காற்று வரலாம், ஒன்று உங்களை அசைக்காது, எதுவும் உங்களை பாதிக்காது. நீங்க எப்பவுமே கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருப்பீங்க. நான் எப்பவுமே சந்தோஷமா மன மகிழ்ச்சியா இருக்கிறேன்னு கேட்பாங்க சில, உங்களுக்கு பிரச்சனையே இல்லையா? ஆயிரம் பிரச்சனை இருக்கு எங்களுக்கு. தினமும் பிரச்சனை, தினமும் போராட்டம், தினமும் எதிர்ப்பு, எத்தனை பார்க்குறீங்க? ஆனா ஒன்றும் அசைப்பதில்லை. கர்த்தருக்குள்ள மகிழ்ச்சியா இருக்கிறோம். என்ன அவருக்கு தான் முதலிடம். இயேசுவுக்கு நீங்க முதலிடம் கொடுத்து பழகிட்டீங்கன்னா உங்களை சுற்றிலும் எத்தனை புயல் காற்று அடித்தாலும் உங்களை அசைக்காது. எத்தனை போராட்டம் வந்தாலும் அச அசைக்காது. நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, மன மகிழ்ச்சியா இருப்பீங்க. இதுதான் இயேசு நமக்கு கொடுத்த வாக்கு தத்துவம். நீங்க சந்தோஷமா இருக்கணும், மன மகிழ்ச்சியா. யோசித்து பாருங்க, எத்தனை குடும்பத்துல சந்தோஷமா இருக்கிறீங்க, எத்தனை பேர் மன மகிழ்ச்சியா இருக்கிறீங்கன்னு யோசித்து பாருங்க. தேவனுடைய ராஜ்யத்தை முதலாவது தேடுங்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. தேவனுடைய ராஜ்யம் என்ன? புசிப்பும் குடிப்பும் அல்ல.
தேவனுடைய ராஜ்யம் என்பது ஆடம்பரமாய் வாழ்வது அல்ல, உலக மக்களை போல வாழ்வது அல்ல. நீங்க உலக மக்களை போல வாழக்கூடாது. மற்றவங்களுக்கு உங்களுக்கு வித்தியாசம். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகள், தேவனால் பிரித்தெடுக்கப்பட்டவர்கள். இயேசு என்ன சொல்லுகிறார்? நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்கள் உலகத்தார் அல்ல. உலக மக்களை போல நம்ம யோசிக்க கூடாது, சிந்திக்க கூடாது, செயல்படக்கூடாது. நாம் வித்தியாசமானவர்கள். உலகத்துல நாம் வாழுகிறோம். இயேசுவின் சிந்தை, இயேசுவின் இருதயம் நமக்குள்ள இருக்கணும். அது ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ தேவனுடைய ராஜ்யம் என்பது புசிக்கிறது, குடிக்கிறது, வேலை, நிறைய பணம் சம்பாத்தி, அதெல்லாம் ஆசீர்வாதம் என்பது. அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டாகிற சந்தோஷம். அதான் உண்மையான தேவனுடைய ராஜ்யம். பரிசுத்த ஆவியினால் உண்டாகிற மன மகிழ்ச்சி இருக்கணும். நீதி, அநீதியான எந்த காரியத்துக்கும் இடம் கொடுக்க கூடாது. உங்க வாழ்க்கையில அநீதியான எந்த காரியத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. பைபிள் ஆண்டு எழுதி தந்த இதான் நீதி, இப்படிதான் நீ வாழணும். நீங்க ரெண்டு பேரும் குடும்ப வாழ்க்கை ஆரம்பிக்கிறீங்க, கணவன் மனைவி ஆயிட்டீங்க, எப்படி வாழணும்? பைபிளுக்கு போங்க. ஒரு கணவன் எப்படி இருக்கணும், மனைவி எப்படி இருக்கணும், கணவன் மனைவி ரெண்டு பேரும் எப்படி இருக்கணும், எல்லாம் பைபிள்ல இருக்கிறார். முதலாவது என்ன சொல்லுது? மனைவிகளே, கர்த்தருக்கு கீழ்ப்படுகிறதை போல சொந்த புருஷருக்கு கீழ்ப்படியுங்கள். இந்த மகளுக்கு ஆண்டவர் சொல்றார், உன் வாழ்க்கையில ஆழமா பதித்து கொள்ள வேண்டியது, நான் ஆண்டவருக்கு எப்படி கீழ்ப்படுகிறேனோ அப்படி கணவருக்கு கீழ்ப்படிவது. இதை எப்பவுமே மனசில் ஆழமா பதித்து கொள்ளணும். உன்னுடைய சொந்த கணவருக்கு பயபக்தியோட கீழ்ப்படியணுமா? அப்படிதான் நம்ம வாசிக்கிறோம் எபேசியர்ல, பயபக்தியோட கீழ்ப்படியணுமா? அப்படிதான் இருக்கிறாங்க. நம்ம அந்த நாட்கள்ல பாருங்க, இந்த நாட்கள்ல தான் மாறி போச்சு. அந்த காலத்துல நம்முடைய கிராமங்கள்ல குடும்பங்களை பாருங்க, நிறைய கிறிஸ்தவ குடும்பங்கள் தான். இப்போ என் மனைவி நிறைய குடும்பங்களை சந்தித்து பேசுனா சொல்றா, கிறிஸ்தவ குடும்பம் தான் பிரச்சனையோடு வர்றாங்க. இந்துக்கள் கூட பயபக்தியா கீழ்ப்படிஞ்சு ஒழுங்கா இருக்கிறாங்க. கிறிஸ்தவங்களுக்கு இந்த இந்த தெய்வ பயமே அற்று போய்விட்டார். வசனத்து குறித்த சிந்தையே இல்லாமல் போய்விட்டார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு எண்ணமே இல்லை அவங்களுக்காவது. சமுதாயம், நம்ம கணவன் மனைவி குடும்பம்னா இப்படிதான் இருக்கணும்னு பயபக்தி இருக்கிறாரு. ஆண்டவர் சொல்றார், பயபக்தி வேணும். ஒரு கணவனை குறித்த பயபக்தி வேணும். சும்மா இஷ்டத்துக்கு விரல் நீட்டி புருஷன் அழைக்கப்படாது. ஒரு பயபக்தி வேணும். ஒரு தலைவனா ஒரு தலையை ஆண்டவர் தந்திருக்கிறார் என்றால் புருஷனுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்கணும், ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு பயபக்தி இருக்கணும். கர்த்தர் எனக்கு தந்த ஒரு தலை, எனக்கு ஆண்டவர் தந்திருக்கிற என் கணவர் அப்படின்னு ஒரு பயபக்தி வேணும், கீழ்ப்படியணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார்.
அதெல்லாம் அந்த காலம். நானும் தான் படிச்சிருக்கேன், நானும் தான் சம்பாதிக்கிறேன், நானும் தான் வேலை செய்கிறேன். நீ என்னதான் வேலை செய்தாலும் சம்பாதித்தாலும் வேதனுடைய வசனத்தின் ஒழுங்கை மாற்றவே முடியாது, மாற்றக்கூடாது. அதனால மனைவியானவள் புருஷனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறதுக்கு உங்களை அர்ப்பணித்து கொள்ளணும். உடனே பெண் அடிமைத்தனம் சிலர் பேசுவாங்க. பெண் பெண் அடிமைத்தனம் எல்லாம் கிடையாது. ஆண்டவர் யாரையும் அடிமையாக வைக்க விரும்பலை. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு பேரும் சரி சமம் தான். ஆனால் ரெண்டு பேருக்குள்ள ரெஸ்பான்சிபிலிட்டி வேற. மனைவியனுடைய பொறுப்பு வேற, கணவனுடைய பொறுப்பு வேற. மனைவி குடும்பத்தை கவனித்து கொள்ளணும், புருஷன் சம்பாதித்து கொண்டு வந்து குடும்பத்தை பராமரித்து நடத்தணும். அப்போ மனைவி எப்பொழுதுமே புருஷன் ஒன்று சொன்னால் கீழ்ப்படிவதற்கு உன்னை அர்ப்பணித்து கொள்ளணும். அது ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். அதுதான் உன் வாழ்க்கைக்கு ஆசீர்வாதம், நன்மையை கொண்டு வரும், ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். இது வேதத்தில் சொல்லப்பட்ட சத்தியம். அதற்கு நீ எப்பொழுதும் கீழ்ப்படிந்து கணவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்க அர்ப்பணிக்கணும். கணவரோடு வேண்டான்னா கொஸ்டின் பண்ணக்கூடாது, எதிர்த்து பேசக்கூடாது. ஓகே, ஒபே your husband, அவ்வளோதான். ஏன் போகக்கூடாது, ஏன் செய்யக்கூடாது, ஆர்குமெண்ட்டுக்கு இடம் கொடுக்கக்கூடாது. ஒரு மனைவி மனைவியானவள் சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி உள்ளவளாக இருக்கணும்னு ஒன்று பேதுரு ஐந்தாம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறார். அதான் குணம், அதான் பெண்களுக்குரிய அழகு. பெண்களுக்குரிய அழகு என்ன? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மணமகள் அலங்காரம் பண்ணி இவ்வளோ நகை போட்டு மேக்கப்லாம் பண்ணி வச்சிருக்கு. நாளை காலையில் மேக்கப் மேன் வருவாங்களா? பியூட்டிஷியன் வருவாங்களா? டெய்லி காலையில் வந்து பியூட்டிஷியன் வருவாங்களா? இப்படி நகை போட்டு வச்சா என்ன அப்படின்னு நினைப்பாங்க. இன்னைக்கு இது கல்யாண நாளுக்கான அலங்காரம், மணமகளுக்குரிய அலங்காரம் தப்பு கிடையாது. இதுக்கு பிறகு நாளையிலிருந்து கணவனும் கணவன் வீட்டார் என்ன அழகை எதிர்பார்ப்பாங்க? சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவி. இந்த பெண் சாந்தமா பேசுறா, அமைதியா பேசுறா, எரிச்சல் படுவதில்லை, கோபப்படுவதில்லை, ரொம்ப புன்முறுவலோடு பேசுறா. இதுதான் வேதம் சொல்லுகிற அழகு. இந்த அழகு இந்த மகளுக்குள்ள காணப்பட்டா எல்லாரும் உன்னை பிடிச்சிரும். கணவனுக்கு கணவன் குடும்பத்தார் எல்லாரும் உனக்கு சொந்தமா மகிழ்ச்சியா மாறிடுவாங்க. வசனத்தின்படி வாழ்ந்தாலே உங்களுடைய வாழ்க்கை நல்லா இருக்கும். முதலாவது கணவனுக்கு ஆண்டு சொல்றாரு, அது பைபிள்ல இருக்கு, புருஷர்களே மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள், அவர்களை கசந்து கொள்ளாதிருங்கள். புருஷனுக்கு சொல்லும் போது இன்னொன்னு சேர்த்து சொல்றார் ஆண்டவர், மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள், கசந்து கொள்ளாதங்க. ஏன் அப்படி சொல்லியிருக்குன்னு யோசித்தா, சில சமயம் உங்களுக்கு உள்ளத்துல கசப்பு எரிச்சல் வர்ற மாதிரி நடந்து கொள்ளுவாங்க. ஆனா நீ கசந்து கொள்ளக்கூடாது. மனைவிதான பலவீன பாண்டம். அதனால சில சமயத்துல அப்படி நடந்து கொண்டாலும் மனைவி மேல கசந்து கொள்ளக்கூடாது, வெறுப்பு வந்துடக்கூடாது, அப்படி நடந்து கொள்ளக்கூடாது. மனைவியினிடத்தில் அன்பு கூறுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. மனைவி கீழ்ப்படியணும், புருஷன் மனைவிடத்தில் அன்பு கூறணும். சில கணவன் மனைவி வருவாங்க பிரச்சனை பேச. அவங்க சொல்லுவாங்க, பிரதர் இவனுக்கு கீழ்ப்படுகிறதே இல்லை, சொல்லுங்க பிரதர் அப்படின்னு. அவங்க சொல்லுவாங்க, இவர் என்கிட்ட அன்பாவே இருக்கிறது இல்லை பிரதர், ஊர்ல எல்லாத்துக்கிட்டும் அன்பா இருக்கார், என்கிட்ட மட்டும் அன்பா இருக்கிறது இல்லை. நிறைய குடும்பத்தில் புருஷன்மார் அப்படிதான். வெளியில பாருங்க ரொம்ப அன்பா சக்கரை கட்டின்னு பேர் வாங்கிடுவார். வீட்டுக்கு வந்தால் மனைவி கிட்ட எரிஞ்சு எரிஞ்சு விழுறது, மூஞ்சியை திருப்புறது. பார்த்துருக்கீங்களா? நீங்க அப்படி புருஷனா இருக்கீங்களா? மனம் திரும்பிருங்க. வசனம் சொல்ல, மனைவியிடத்தில் அன்பு கூறுங்கள்னு சொல்லப்பட்டிருக்கிறாரு. இதுல தான் ஒரு ஆச்சரியம், ஒரு காரியம் சொல்லப்படுது. புருஷர்களே, மனைவி பலவீன பாண்டம், அதனால விவேகத்தோட வாழணுமா. புருஷர்களுக்கு பைபிள் இன்னொரு ஆலோசனை சொல்லுது, மனைவி பலவீன பாண்டம். பலவீன பாண்டம்னா சரீர பலவீனம் கிடையாது. இன்னைக்கு ஆண்கள் மாதிரி எல்லா வேலையும் பெண்கள் செய்கிறாங்க. ஃப்ளைட் ஓட்டுறாங்க, ராக்கெட்ல போறாங்க, எல்லாத்துலேயும் திறமையா இருக்காங்க. மனைவிக்கு என்ன பலவீனம் தெரியுமா? இவளுக்கு என்ன பலவீனம்னு உங்களுக்கு தெரியணும். நான் சொல்லி தரட்டுமா என்ன பலவீனம்னு? இந்த மகளுக்கு ஒரு பலவீனம் இருக்குது, அதை புரிந்து கொண்டு நடந்தால் வாழ்க்கை நல்லா இருக்கும். என்ன பலவீனம்னா, என் புருஷன் எல்லாரையும் விட என்னதான் அதிகம் நேசிக்கணும். இதுதான் பலவீனம். இதுக்கு நீங்க சரியா கவனிக்கல, பிரச்சனை தான். அப்ப அவன் சொல்ல, எனக்கு எங்க அம்மா தான் முக்கியம், அம்மா இல்லாம நான் வந்துட்டேன்னா உங்க அம்மா கூட இருக்க வேண்டியது தானே, எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க, வருதா இல்லையா பிரச்சனை? அப்போ புருஷன் அந்த வார்த்தை சொல்லவே கூடாது. எனக்கு அம்மா தான் முக்கியம், எங்கள் அப்பா தான் முக்கியம், என் குடும்பம் தான் முக்கியம் சொல்லக்கூடாது. அது கல்யாணம் வரைக்கும் முக்கியம். கல்யாணத்துக்கு அப்புறம் தன் புருஷன் தாய் தகப்பனை விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான். இயேசு சொன்ன வார்த்தை. பிதாவும் சொல்றாரு, இயேசுவும் சொல்லுகிறார், சபைக்கு எழுதும் போது ஆவியானவரும் சொல்றார். தன் தாய் தகப்பனை விட்டு மனைவியோடு இசைந்திருப்பான்னு என்ன அர்த்தம்? அப்பா அம்மா வீட்டை விட்டு விரட்டிருன்னு அர்த்தம் இல்லை. உடனே மனைவிமார் அப்படின்னு நினைச்சிருப்பாருங்க, பிரதரே சொல்லிட்டாரு அப்பா அம்மா வெளியே அனுப்புங்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. தாய் தகப்பனோட இருக்கணும் கடைசி வரை. அப்பா அம்மா கூட இருக்கிறது ஆசீர்வாதம். பெரியவங்க கூட இருக்கிறது பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம். தாய் தகப்பன் உங்க வீட்டில் இருந்தா நீங்க பாக்கியவான்கள், பாக்கியவதிகள். உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க, உங்களுக்கு செபிப்பாங்க, உங்களுடைய குழந்தைய பராமரித்து பாதுகாப்பாங்க. அவங்க குணங்கள் சிலர் வித்தியாசப்பட்டிருந்தாலும் அவங்க ஆசீர்வாதம். அதுக்கு அர்த்தம் தாய் தகப்பனை விரட்டி விடுங்கள் என்பது அல்ல. ஒன்னா நீங்க வாழ்ந்தாலும் இனி நீங்க ரெண்டு பேரும் தான் சேர்ந்து எந்த முடிவையும் எடுக்க வேண்டும். தாய் தகப்பனை தயவு செய்து என்ன புரிந்து கொள்ள, கல்யாணம் ஆன உடனே அம்மா நான் என்ன பண்ணணும்னு கேட்டா நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவெடுங்க. பெற்றோர் நீங்க அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும். இனி மகனுடைய வாழ்க்கைக்குள்ள நுழையப்படாது.
மகளுடைய வாழ்க்கைக்குள்ள நுழையக்கூடாது. நீங்க ரெண்டு பேரும் ஜெபம் பண்ணுங்க, முடிவெடுங்க, நல்ல செய்யுங்க. தூரத்துல இருந்து ஆலோசனை கொடுங்க, ஜெபம் பண்ணுங்க. உள்ள நுழையக்கூடாது அந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கைக்குள்ள. அதுதான் வேதம் சொல்லுகிறார். நீங்க ஒரே குடும்பமா இருக்கலாம், ஒரே வீட்டில் இருக்கலாம், ஒவ்வொன்றுக்கும் அவங்க வாழ்க்கைக்குள்ள நுழைஞ்சிடக்கூடாது. அதனால நீங்க ரெண்டு பேரும் தான் தீர்மானம் எடுக்கணும், நீங்க ரெண்டு பேர் தான் அதுல கவனம் செலுத்தணும். அப்போ நீங்க எல்லாரையும் விட ஆண்டவருக்கு பிறகு உங்களுடைய மனைவியை நேசிக்கிறீர்கள் என்பதை நீங்க வெளிப்படுத்திட்டா மனைவி சந்தோஷமா இருப்பாங்க. என்னுடைய கணவர் எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ளுவாங்க. சிலர் உடனே சயின்ஸ் எல்லாம் பேசுவாங்க, இது தொப்புள் கொடி உறவு, இதெல்லாம் மாற்ற முடியாது, அவ இன்னைக்கு வந்தவ தானே, நாங்க தொப்புள் கொடி உறவு அப்படின்னு இப்பவும் கிராமத்துல சிலர் பேசுவாங்க. பார்த்துருக்கீங்களா? நீங்க பேசுறீங்களா? சரி, தொப்புள் கொடி எது வரைக்கும் உதவி செய்யும் தெரியுமா? குழந்தை பத்து மாதம் கர்ப்பத்தில் இருக்க வரைக்கும் தான் தொப்புள் கொடி உதவி செய்யும். குழந்தை பிறந்த உடனே டாக்டர் முதல்ல என்ன செய்வாங்க தெரியுமா? கட் பண்ணாட்ட குழந்தை செத்து போயிடும். தொப்புள் கொடியை கட் பண்ணாட்டா, இல்லை இது என் கொடி, என் உறவு, தொப்புள் கொடி ஒரு கட் பண்ணக்கூடாதுன்னு தாய் சொன்னா என்ன ஆகும்? குழந்தை செத்து போயிடும். கல்யாணம் பண்ண உடனே தொப்புள் கொடியை கட் பண்ணிடணும். இனிமே நீங்க ரெண்டு பேரும் தான் குடும்பம். இந்த மாதிரி கொஞ்சம் பைபிள் சொன்னபடி வாழ நீங்க ஒப்பு கொடுத்துட்டீங்கன்னா உங்க குடும்பம் நல்லா மகிழ்ச்சியா இருக்கும். பிள்ளைகளும் நல்லா இருப்பாங்க, நீங்களும் மகிழ்ச்சியா இருக்கலாம், பிரச்சனை இருக்காது. அதனால இயேசுவுக்கு முதலிடம் கொடுங்க, அவருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுங்க, வசனத்துல சொல்றபடி வாழ பழகி கொள்ளுங்க. எந்த பிரச்சனைக்கும் சொல்யூஷன் பைபிள்ல இருக்கு, அதை தேடுங்க. வசனத்துல என்ன சொல்லி இருக்குது, நம்ம என்ன பண்ணலாம், ரெண்டு பேரும் சேர்ந்து வசனத்துல தான் நீங்க வந்து சொல்யூஷனை தேடணும். மக்கள்கிட்ட போகக்கூடாது. ஊழியக்காரன் கூட உங்களுடைய வாழ்க்கைக்குள்ள வர இடம் கொடுக்க கூடாது. எந்த ஊழியக்காரனு கூட இடம் கொடுக்க கூடாது. அவங்களாம் தூரத்துல நில்லு, நாங்களும் இயேசுவோம், நாங்க தான் வாழ்க்கை அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை இருக்கணும். மற்றவங்க ஆலோசனை கொடுக்கலாம், ஜெபிக்கலாம், அவ்வளவுதான். அதனால முதல் இடம் இயேசுவுக்கு கொடுங்க, வசனத்தை கொடுங்க. நீங்க ஆசீர்வாதமா இருப்பீங்க, எப்பவுமே மகிழ்ச்சியா இருப்பீங்க. கவலை இல்லாத ஒரு ஆசீர்வாதமான வாழ்க்கை ஆண்டவர் தருவார். நாம் எல்லாரும் கண்களை மூடி இந்த பிள்ளைகளை கர்த்தரப்படி ஆசீர்வதிக்க நாம ஜெபிக்க போகிறோம். அவங்க கர்த்தருக்குள் எப்பவுமே சந்தோஷமா இருக்கும்படி. தகப்பனே, இந்த சந்தோஷமான வேளைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த காரியம் கர்த்தரால் வந்தது என்ற வார்த்தையின்படி அருமையான இந்த பிள்ளைகளை குடும்ப வாழ்க்கையில் இணைத்திருக்கிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இந்த பிள்ளைகளை நாங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடி ஆண்டவருக்கு முதலிடம் கொடுக்கிற வாழ்க்கையை பிள்ளைகளுக்கு தாரும். எதை செய்தாலும் உம்முடைய வசனத்தின்படி செய்யவும் உம்முடைய ஆலோசனை கேட்டு நடக்க பிள்ளைகளுக்கு உதவி செய்யும். கர்த்தருக்குள் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்கும்படி ஆசீர்வதியும். அவருடைய வேலையில ஆசீர்வதியும், குடும்ப வாழ்க்கை ஆசீர்வதியும், நல்ல சுகபலனை கொடுத்தருளும். அவர் நீர் வாக்கு கொடுத்தபடி அவருடைய சந்ததியை பெருக பண்ணி ஆசீர்வதியும். எப்பொழுதும் அவர்கள் மகிழ்ந்திருக்கும்படி ஆசீர்வதியும். நீர் ஆசீர்வதிக்கிற அன்பிற்காய் ஸ்தோத்திரம். இதிலே பங்கு பெறுகிறவர்கள் எந்த குடும்பத்திலாவது கவலை, துக்கம், பாரம், சந்தோஷம் இல்லாமல் இருந்தால் இன்று முதல் அந்த குடும்பத்துக்குள்ளே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உண்டாக இயேசுவின் நாமத்தில் அவளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம். நீர் ஆசீர்வதித்து விட்ட உம்முடைய அன்பிற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.